ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? காலையிலேயே வந்துட்டு எக்ஸசைஸ், உடற்பயிற்சி. சில கிருமிகளை வந்துட்டு பதம் பார்க்கறதுக்கு நமக்கும் ஒரு இது வேணும்ல. அதனாலேயே இப்போ ஓரளவு மாடலிங் பண்ணலாம், இனிமேல் நம்ம வந்து எல்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டு வேறு லெவலாக கொண்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எந்தெந்த கிழட்டு மூதேவிகளோ வந்துட்டு வீடியோ போட்டு பெரிய பெயிண்டெல்லாம் அடிச்சுக்கிட்டு பண்ணும்போது நம்ம நேச்சுரலாக அப்படி பண்ணி அப்படி போனோம்னா அது வேறு லெவல். சரி ஓகே, நான் வந்த விஷயத்துக்கு வரேன். ரெண்டு மூணு நாளாக எனக்கும் பேசாமல் ஒரு மாதிரியாக டல் அடிக்குது. ஏதோ ஒரு ரெண்டு வார்த்தை பேசினா உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும்ல. ஏன்னா ரம்ஜான் இன்னொரு ரெண்டு நாள் இருக்கா, அதனால் அது முடிச்சதுக்கப்புறம் ஜாலியாக பேசலாம். அது வரைக்கும் கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் இருக்குது. அதனால் சரி நானும் பேசாமல் இருந்தால் நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறீங்க, என்ன சாதிக் ரெண்டு நாளாக போர் அடிக்குது எதுவும் பேசாமல் அப்படின்ட்டு. வருவேன் வருவேன், ஏன் எங்கே போகிறேன்? எங்கேயும் போகல. உங்கள் mannai sathik இங்கே தான் இருக்கேன், உங்கள் மனசுக்குள்ளே இருக்கேன். ரெண்டு நாளாக ரெண்டு கொஞ்சோண்டு பேசிட்டு போயிடுறேன். அதுக்கப்புறம் ரம்ஜான் முடிஞ்சதுக்கப்புறம் பேசுவோம். ஒன்றும் இல்லைப்பா, அந்த புது ஓட்டப்படகு இருக்குல்ல, பழைய காலத்து ஓட்டப்படகு ஹனிமூன் போயிருக்குங்க. ரெண்டு ஹனிமூன் எங்கே போயிருக்கு தெரியுமா? ஊட்டி போயிருக்குங்க. இந்த யூடியூப்பில் எப்படியோ பட்டி டிங்கிரிங் பார்த்து கொஞ்சம் காசு வந்துருச்சுல. ரெண்டு என்ன பண்ணிவிட்டு ஊட்டியை சூஸ் பண்ணி ரெண்டு காதல் ஜோடி ஊட்டிக்குள்ளே தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். யாராவது ஊட்டிக்குள்ளே இருந்தீங்கன்னா எப்படி எப்படி தெரியுமா, இப்படி போய் நேரடியாக போய் பார்த்துட்டு செல்ஃபி எடுக்கணும், உங்களை ரொம்ப பிடிக்கும், ரவுடி பேபி சூர்யா சிக்கா, நீங்கள் உங்கள் வீடியோஸ்லாம் பார்த்து பார்த்து என்னுடைய எப்படி சொல்கிறது, வேறு மாதிரி சொல்லுவேன், இந்த மாதிரி எங்கள் வீட்டில் உள்ளவங்களாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது, இந்த மாதிரி பேசி அதுங்களை கன்வெர்ஸ் பண்ணுங்க. அப்படியே மைண்டுக்குள்ளே போட்டு மாவை அரைங்க. ரெண்டு கிழட்டு முதவி என்ன பண்ணுவோம், ஓ நமக்கெல்லாம் ஃபேன்ஸ் இருக்குன்ட்டு அப்படியே கொண்டு வந்து உங்களை இழுத்துக்கிட்டு அப்படியே போங்க. ஒரு டீ கீ வாங்கி கொடுக்குற மாதிரி அப்படியே இழுத்துட்டு போயிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் ஊட்டியில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த இது இருக்குது பாருங்க, தொட்டப்பேட்டாக்கு பக்கத்தில் அந்த வியூ பாயிண்ட், இது டெத்து பாயிண்ட் இருக்குல்ல, அங்கே கூட்டிகிட்டு போங்க. அதை மட்டும் நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னு வச்சிங்க, இந்த உலகத்தை பிடிச்ச தரித்திரியுமே போன மாதிரி ரெண்டு கிழட்டு மூதேவியும், அதாவது ரெண்டு எப்படி சொல்கிறது, எக்ஸ்பிரி ஆகி, அதாவது எக்ஸ்பிரி ஆகி எக்ஸ்பிரி ஆகி என்ன மூஞ்சில் கைரேகை இதில் கைரேகை எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு பட்டி டிகிரி போட்டுக்கிட்டு இந்த குதிரை மூஞ்சி சூர்யா, குதிரை மூஞ்சி, ஏய் நான் வைக்கலடா அந்த பேர், நீங்கள் தான் வச்சிங்க. அது நான் கமான்ஸில் உங்கள் கமான்ஸுக்கு புது நான் ஒரு ஒரு பேர் வச்சுருந்தேன்னா நீ இவனுங்க வந்து கமான்ஸில் கழுவி ஊற்றுறானுங்க. ரெண்டு ஜாலியாக சுற்று தான். எனக்கு ஒரே ஒரு ஆசை, அந்த யாராவது ஒரு ஆள், இப்போ நானே இருந்தேன்னா கூட அந்த இடத்துல இருந்தேன்னா கூட கண்டிப்பாக வந்துட்டு யார் மூலியமாக ஒரு அமௌண்ட்டாவது கொடுத்து இந்த ரெண்டு சைத்தானையும் பீடையும் கொண்டு போயிட்டு தொட்டப்பட்டல ஏதாவது காமிக்கிற மாதிரி கூட்டிகிட்டு போயிடுங்க. அப்படியே போயிட்டு ஏதாவது கலந்து கொடுத்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா இதுங்க எப்படி தப்பிச்சு ஓடுறதுக்கு பார்க்கும் ரெண்டு, ஏன்னா ரெண்டும் வந்து கேடிலையும் ஒன்றா நம்பர் கேடி. அதனால் என்ன பண்ணணும், ஒரு என்ன சொல்கிறது, ஸ்லிப்பிங் டேப்லெட் அந்த மாதிரியா? ஆமாம் அது ஓகே, இதுங்களுக்கு செட் ஆகாதுல்ல.
ஆ பேதி மாத்திரை பேதி மாத்திரை என்ன பண்ணுங்க, நல்ல இதுங்க தான் பண்ணி மாதிரி அங்கங்கே போய் வாயை வைக்குமே, கூழு கடையில் அந்த கடையில் இந்த கடையில் வீடியோ போடும்ல, அந்த மாதிரி இதுங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா திங்கும் கண்டிப்பாக. அதனால் அந்த மாதிரி ஏதாவது பேதி மாத்திரையை ரெண்டுத்துக்கும் ஒன்று ஒன்று போட்டு அங்கே கொண்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கிங்க. ஏன்னா வந்து கக்கூஸ் போகிறதுக்கு அங்கே ஏதாவது புதருக்குள்ளே தான் போகணும். மலை அந்த மலை இது பாயிண்ட் இருக்குல்ல அந்த இடம், அங்கே போயிட்டு இது கொடுத்தீங்கன்னா ரெண்டு எப்படியும் கக்கூஸ் போகிறதுக்கு ஒதுங்கும். ஒதுங்குற நேரத்தில் அப்படியே போயிட்டு பின்னாடியால் தள்ளி விட்டுட்டு ஆகா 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 எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி இந்த ரெண்டு சனியனும் அந்த மாதிரி உழுகிற மாதிரி ஒரு சீன் வந்து அந்த மலையிலேருந்து உளுந்துட்டா அந்த ஒரு வீடியோ மட்டும் போட்டுட்டு கடைசியாக உளுந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, வேறு லெவல் வைரலு, உலக வைரலு. என்ன அந்த காசை வாங்குறதுக்கு அந்த ரெண்டு முதவியும் இருக்காது. ஓகேவா? எங் கப்பல் மொகரைய பாரு, குதிரை மூஞ்சி, குதிரை ஆம்பளை மூஞ்சிங்கிறாங்கடா அவளுக்கு பேர். எப்பா நீங்கள் வைக்கிற பேர் தான்டா எனக்கு சிரிப்பு வருது. நான் பேசுகிறது சிரிப்பாக இருக்கோ இல்லையோ, நான் முன்னாடி பேசியிருக்கேன்னு அதில் இந்த குதிரை மூஞ்சிக்கு இன்னும் நிறைய பேர் வைங்க, பறைய பேரை சொல்லுங்கள். ஏன்னா ஏன்னா படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் அப்பப்போ மைண்டில் ஏற்றிட்டு தான் படிப்பேன். அதனால் ரெண்டு இளங்கப்பலும் தூ தூ கக்கூஸ் வாயும் கைரேகை மூஞ்சும் ரெண்டும் அந்த பக்கமாக ஒதுங்கியிருக்கு. பார்த்துட்டு நீங்கள் தான் யாராவது அந்த ஊட்டி பக்கம் போனீங்கனாலும் ஊட்டியில் தான் சுற்றிட்டு இருக்கு. ரெண்டு நாள் அங்கே தான் போட்டிருக்கு. ஒரு வேளை போட்டுட்டு வந்துட்டு அப்லோடு பண்ணுங்கன்னு நினைக்கிறேன் ரெண்டு. ஆமாம், கிழட்டு மூதேவிங்க. அதில் வேலை இது தோட்டத்துக்குள்ளே போய் பாட்டு குதிரை மூஞ்சிக்கு. அது அது லிப்டிக்கு போடுறாளே, கொஞ்சமாவது கம்மி பண்ணி போடுடி, ஏதோ காணாத கண்டாத இது மாதிரி. ஆமாம், இது வந்து லோ லோ கிளாஸில், இதுக்கு என்னத்த தெரியும் லிப்டிக்லாம் பற்றி. வச்சு அப்பி வச்சுருக்கா அந்த முகர கட்டைக்கு. ஏற்கனவே அந்த அந்த மூஞ்சி பலூன் சூத்து மாதிரி இருக்கும் ஏற்கனவே. இதில் நீங்கள் வேறு ஒவ்வொரு கக்கூஸ் வாங்கி குதிரை மூஞ்சி அப்படின்னு வைக்கிறீங்க. இதை வச்சுக்கிட்டு அது வேறு தொப்பி வேறு அதில். அப்போ பையன் யார், அந்த பிரதீப், அவன் பேர் பிரதீப்பா பாலாவா ஏதோ பேர். அந்த பயலுலாம் பார்த்தீங்கன்னா இவ இவளுக்கு மேலே வளர்ந்து நிற்கிறானுங்க அவனுங்க. இப்போல்லாம் வந்துட்டு இப்போ லவ் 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 பண்ணுற வயசு தான் போல் இருக்குது சரியா. அந்த வயசில் இருக்கிற மூதே மூதேவி இந்த இந்த கிழட்ட மூதேவிங்க ரெண்டும் இல்லை. அந்த இந்த வீடியோவை இந்த அந்த குதிரை மூஞ்சி வ கக்கூஸ் வாய் மொவன், அந்த பேர் தான் பிரதீப் பாலா. இப்போ சின்ன பசங்களாக இருந்தாங்க, இப்போ பெரிய ஆளாக இருக்காங்க. பார்த்தீங்கன்னு வச்சிங்களாடா, ரெண்டு சனியனையும் எப்படியாவது போட்டு தள்ளிடுங்க. நீங்கள் ஒரு சேனல் ஆரம்பிங்க, நல்ல விஷயம் போடுங்க. இது ரெண்டுத்துக்கும் என்ன பண்ணுங்க, நைட்டோட நைட்டாக முதல்ல அந்த கிழட்டு பயில ஆஃப் பண்ணுங்கடா. அந்த கிழட்டு நல்லி எலும்பு தான் உன் குடும்பத்தில் வந்து கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்கான் அவளை வச்சுக்கிட்டு. அவள் எங்கேயாவது போகிறானாலும் தெரியாமல் பண்ணிட்டு போவாள், உங்களுக்கு தெரியாமல். தெரிஞ்சே ஊர் ஊராக உங்கள் உங்கள் அம்மா மானம் போயிட்டுருக்கு சரியா. உன் அம்மா மானம் டாராக போகுது. இப்போல்லாம் நீ எப்படி போய் வெளியில் சொல்லுவ? வெளியில் போய் யார் மொவன்டா நீ அப்படின்னு கேட்டாக்கா ரவுடி பேபி சூர்யா மொவன்னு சொல்லி பாரு, காரிக்கிட்டு துப்புவாங்க. அதனால் ரெண்டுத்துக்கும் நீ ஒரே ஒரு விஷயம் பண்ணிவிடு, எங்கேயாவது ஏதாவது ஒன்று பண்ணி எதையாவது பண்ணி விட்டு இதுங்களா காலி பண்ணிடுறா.
அதுதான்டா நீ நீ மட்டும் அதை பண்ணிட்டேன்னு வச்சுக்கேன், இப்போ இருக்கிற சப்ஸ்கிரைபரும் உனக்கு வந்துடும். நீ சேனல் ஆரம்பித்து நல்லா இந்த பசங்கள்லாம் இப்போ ரீல்ஸு ஷார்ட்ஸ் வீடியோலாம் போட்டு நல்லா வரானுங்க. அந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோஸ் போட்டிங்கன்னா நீ பொழைச்சிக்குவ. இந்த இந்த சைத்தாம்பையில் உள்ளே விட்டுக்கிட்டு நீ விளாண்டுக்கிட்டு இருக்க பாவம். சரியா? அந்த நல்லி எலும்பனை எப்படியாவது நல்லியை உடச்சிட்றா. இப்போ தான் உன் வயசு உங்களுக்கு இருக்கும் போல் இருக்குது, பதினெட்டு பதினேழு இந்த மாதிரி. நல்லி எலும்பனை நறுக்கு நறுக்குன்னு ஒட்டச்சி எடுத்து வீட்டில் அடித்து அவன் ட ஜட்டி இல்லாமல் ஓட விடுங்க. அப்புறம் உங்கள் ஆத்தாக்காரி இருக்கால, அவளை என்ன பண்ணீங்க, நல்ல பழுக்கு காய்ச்சி வச்ச அந்த இது இருக்கு பார்த்தியா, நல்லா கம்பியை நல்லா சூடு பண்ணி இந்த உள்ளங்கால் காலே நடக்க முடியாத அளவுக்கு ஒத்த காலை உடச்சி விட்ருங்க. நொண்டிக்கிட்டு கூட அவள் ஆடக்கூடாது. வாயிலையும் தீச்சு விட்ருங்கடா. அந்த வாய் இருக்கிறதுனால தான்டா கக்கூசு மாதிரி நாறுது. அதனால் அதையும் பண்ணுங்க. இது வந்து என்னுடைய கோரிக்கை இல்லைடா ரவுடி பேபி சூர்யா, அந்த நல்லி எலும்பு கூட்டத்தில் இருக்கிற எல்லாருடைய கோரிக்கையும், என் கோரிக்கை இல்லை சரியா? என் மனசில் உள்ளது மட்டும் எல்லார் மனசில் உள்ளதையும் தான் நான் சொல்லுவேன். அதனால் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக வந்துட்டு இந்த ரெண்டு கப்பலும் வந்து இப்போ ஊட்டியில் இருக்குது. ஊட்டியை போய் நார் அடித்தது போதும், திருப்பி வந்துட்டு எப்படியும் இப்போ வேறு எங்கேயாவது வரும். ஆனால் நான் இப்போவும் சொல்லிக்கிறேன், உங்கள் ஊர் சைடில் வந்து இதுங்க நான் இந்த ஊரில் தான் இருக்கேன், இங்கே தான் வீடியோ பண்ணுறேன், இங்கே தான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், என் ஃபேன்ஸ் எல்லாம் யாராவது இருந்தீங்களா வாங்க அப்படின்னு அந்த நல்லி எருமனும் இதுவும் ஏதாவது சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் அந்த ஊரில் உள்ளவங்க இதை அவங்க வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன், ஏதாவது ஒன்று பண்ணி விட்டு வீடியோ போடுங்கடா தயவு செஞ்சு. வேறு அப்புறம் நீங்கள் வைரல்றா, உங்களை தான் பாராட்டி சீராட்டி தூக்கி வச்சு உங்களுக்கு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருங்க, உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் வருவாங்க. இந்த ரெண்டு சனியனையும் ஒழிச்சிட்டா ஓகேவா, நானும் உங்களுக்கு ஃபேன்ஸ் ஆகிடுவேன். ஓகேவா? இந்த பக்கம் வரமாட்டேங்குது போல. எனக்கு வந்தால் எனக்கு கண்டிப்பாக இன்ஃபர்மேஷன் வந்துடும். நான்லாம் சைலண்ட் கில்லரு, வேறு மாதிரி பண்ணி விட்ருவேன். ஓகேவா ஃப்ரெண்ட்? ஓகே, பார்ப்போம் இந்த இலங்கப்பள்ளி பா அடுத்தடுத்து என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். அந்த ப அந்த பையனுக்கு சொல்லியிருக்கேன், அது கரெக்டாக என்னன்ட்டு நீங்களே சொல்லுங்கள். ஓகேவா? ஓகே, நான் கொஞ்சம் வேறு ஒர்க் அவுட் பண்ணணும் கொஞ்சம். இப்போ தான் கொஞ்சம் டக்கு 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 பாகுபலி. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அப்புறம் நம்ம நானும் ரீல்ஸ் எல்லாம் பண்ணுறேன்டா, ஷார்ட்ஸ் வீடியோ இந்த இதெல்லாம் போடுறானுங்கள, நம்ம மட்டும் பண்ணுறது இல்லையா, கிழட்டு முதவிங்களே பண்ணும்போது நம்ம பண்ணுறது இல்லையா, நீங்களும் பண்ணுங்கடா. அது மாதிரி நல்லா நல்ல வீடியோஸை பார்த்து நல்லா ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி நல்லா பண்ணுங்கள். எனக்கும் ஆதரவு கொடுங்கடா அந்த இதுக்கு, ஷார்ட்ஸுக்கும் ரீல்ஸுக்கும் என்னமோ அது அது உங்கள் இஷ்டம். நானும் என்னையை கவர் பண்ணி நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகே, அப்படின்னு தான். ஓகேவா? பாய், I love you.